என்ன மாதிரி எத்தனையோ பேர் வீராவால பாதிக்கப்பட்டிருப்பாங்க. அவங்கள யாரோ ஒருத்தர் தான் வீரா கொலை பண்ணிருப்பாங்க. வீரா செத்ததுக்காக நான் கவலைப்படல. ஆனா அவனை கொன்ன கொலை பழி உங்க மேல விழுந்துருச்சே, அதை நினைச்சுதாங்க சங்கடப்படுறேன்.
கண்மணி, ப்ளீஸ் கண்மணி, சந்தர்ப்பமும் சாட்சியும் தான் ஒரு நிரபராதியை குற்றவாளியாக்குது. அதே மாதிரி ஒரு குற்றவாளியை நிரபராதியாவும் ஆக்குது. என்னோட கெட்ட நேரம் சம்பந்தமே இல்லாம ஒரு கொலைப்பழி என் மேல விழுந்து போச்சு.
நான் சட்டத்தை விட சத்தியத்தை நம்புறவ. நிரபராதியான உங்களை தண்டனை அனுபவிக்க நான் விட மாட்டேன்.
இம்பாசிபிள் கண்மணி. வீராவோட பணத்தோட என்னை கைது பண்ணிருக்காங்க. இதுக்கு மேல வேற ஒரு சாட்சியை தேட மாட்டாங்க, தேடி விசாரிக்கவும் மாட்டாங்க.
இல்லைங்க, இது வரைக்கும் எத்தனையோ உதவிகளை நீங்க எனக்கு செஞ்சிருக்கீங்க. அதுக்கு கைமாற நான் உங்களுக்கு உதவி பண்ணாதான் எங்க அப்பாவோட ஆத்மா சாந்தி அடையும். நான் வரேங்க.
கண்மணி, கண்மணி, உங்க அப்பாவோட சாவுக்கு காரணமானவனே நான் தான். நான் நல்லவன் இல்லை. நான் பண்ணின தப்புக்கு உங்களுக்கு உதவி பண்ணி பரிகாரம் தேடிக்கிறேன். கடவுளே, என்னை காட்டி கொடுத்துறாத.
அம்மா, அம்மா, வணக்கம்மா.
ஆ, வா விஜயா, உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணுன்னு தான் உன்னை வர சொன்னேன்.
என்னம்மா முக்கியமான விஷயம்? குணா இங்க வந்துச்சா?
ஆமாம், நேற்று வந்துட்டு போனான். உன்னை பற்றி நிறைய சொன்னான். ஆமாம், உனக்கு இன்னும் அந்த சினிமா பைத்தியம் போல போல இருக்க.
குணா இங்க வந்து போட்டு கொடுத்துட்டியா? இருடா, உன்னை வந்து வச்சுக்கிறேன்.
என்ன விஜயா, பதிலே காணோம்? குணா சொல்றது உண்மையா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, அது ஏதாவது விளையாட்டுக்கு சொல்லியிருக்கோம். அம்மா, இதை காரணம் காட்டி வேலையிலேருந்து எடுத்துடாதீங்கம்மா.
சரி சரி, நீ ஒன்றும் பயப்படாத. நான் உன்னை கூப்பிட்டதே வேற விஷயம் பேசுறதுக்காகத்தான்.
வேற விஷயமா? என்ன விஷயமா?
நம்ம கெஸ்ட் ஹவுஸில் ராகுல் ஒரு பொண்ணை தங்க வச்சிருக்கானாமே.
ஆமாம்மா, ட்ரீட்மெண்ட்டுக்காக ஒரு பொண்ணை தங்க வச்சிருக்காரு.
ட்ரீட்மெண்ட்டுன்னு தெரியும், ஆனால் அந்த ட்ரீட்மெண்ட்டை எதுக்கு கெஸ்ட் ஹவுஸில் வச்சு கொடுக்குறான்னு தான் தெரியல.
தெரியலம்மா, ஐயாவோட ஃப்ரெண்டு தான் அந்த அம்மாவை அங்கே இட்டுன்னு வந்தாங்க.
அந்த பொண்ணு பேர் என்ன?
தெரியலம்மா, அது அந்த பொண்ணுக்கு ஏதோ விபத்துல பழசெல்லாம் மறந்து போச்சான், அதனால அதை பத்தி எந்த விபரமும் தெரியலம்மா.
சரி, அந்த பொண்ணுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா? என்ன வயசு இருக்கும்?
அதுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா என்னன்னு ஒன்றும் தெரியாதும்மா. எப்படியும் ஒரு 25 வயசு இருக்கும்.
கழுத்துல தாலி, காலில் மெட்டின்னு ஏதாவது இருக்கா பாத்தியா?
என்ன விஜயா, இதுக்கு போய் யோசிக்கிற?
ஆமாம்மா, கழுத்துல தாலியும் கால்ல மெட்டியும் இல்லம்மா. எதுக்குமா இதெல்லாம் கேக்குறீங்க?
ஒன்றும் இல்லை, சும்மாதான். அந்த பொண்ணு எந்த ஊரு என்ன ஏதுன்னு விஷயம் ஏதாவது தெரியுமா?
என்னம்மா நீங்க, அது எது கேட்டாலும் ஒண்ணுமே சரியா பதில் சொல்ல மாட்டேங்குது.
சரி, அந்த பொண்ணு எப்படி இருப்பா? பார்க்கறதுக்கு ரொம்ப அழகா இருப்பாளா?
ரொம்ப அழகா இருக்குமா.
ம்
பாவம், அதுக்குதான் இந்த மாதிரி ஒரு நிலைமை. ஆனா நம்ம ராகுல் ஐயா அந்த பொண்ணு மேல ரொம்ப அக்கறை எடுத்து ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்டு இருக்காருமா. ஐயா ஹாஸ்பிட்டலுக்கு போனா கூட ஒரு மணி நேரத்துக்கு ஒரு வாட்டி போனை பண்ணி அந்த பொண்ணு எப்படி இருக்கு, சாப்பிட்டுச்சா, அது இதுன்னு விசாரிச்சுட்டு இருக்காருமா. ஐயா காட்டுற அக்கறையை பார்த்தா அந்த பொண்ணு சீக்கிரமா குணமாயிடும் போல் இருக்கு. ஆமா, இது எதுக்குமா நீங்க விசாரிக்கிறீங்க?
ம் அவன் ஃபோனில் பேசுறத நான் பார்த்துக்கிட்டு தானே இருக்கேன். அதனால தான் அந்த பொண்ணை பற்றி இன்னும் கூட தெரிஞ்சுக்கலாம்னு உன்னை கூப்பிட்டேன்.
சரிம்மா, அப்ப நான் கிளம்புறேன்.
சரி, இதை பாரு, நான் இதெல்லாம் கேட்டேன்னு ராகுலுக்கு தெரிய வேண்டாம். நீ அந்த பொண்ணை நல்லா பார்த்துக்கோ, சரியா?
ஆ சரிம்மா, நான் பாத்துக்கிறேன், வரேன்.
சரி வா. ம்.
ஆயா, ஆயா
யாரு? ஐயா வாங்க ஐயா, பாட்டி பின்னாடி இருக்காங்க.
பின்னாடி இருக்காங்களா?
இருங்க கூப்பிடுறேன்.
நான் போய் பார்த்துக்கிறேம்மா.
ஆ சரிங்க ஐயா.
ஆயா, ஆயா
வாங்க தம்பி, உங்க அப்பா நல்லா இருக்காங்களா?
நல்லா இருக்காரு. நீங்கள் எனக்கு ஒரு உதவி செய்யணும்.
சொல்லுங்க தம்பி, என்ன பண்ணணும்? சொல்லுங்க தம்பி.
கருவை கலைக்கிற மருந்து வேணும்.
தம்பி, என்ன தம்பி சொல்றீங்க? ஏதாவது தப்பு தண்டா பண்ணிட்டீங்களா? அந்த மாதிரி ஏதாவது தப்பு பண்ணியிருந்தா நான் உதவ முடியாது, நீங்க கிளம்புங்க.
ஐயோ ஆயா, அப்படியெல்லாம் சொல்லாதீங்க ஐயா. இந்த விஷயத்தில் நீங்கள் எனக்கு உதவி பண்ணி தான் ஆகணும். முடியாதுன்னு மட்டும் சொல்லிடாதீங்க ஆயா.
இல்ல மணி தம்பி, என்னால முடியாது.
ஆயா, ஏதோ வயசு கோளாறுல அப்படி பண்ணிட்டேன். விஷயம் வெளியில் தெரிஞ்சா வெளியில் என்னால் தலை காட்ட முடியாது ஆயா. எங்கள் அப்பா என்னை கொன்னே போட்டுருவாரு.
இவ்வளவு பயம் இருக்கிறவரு ஏன் தம்பி இப்படி ஒரு தப்பை பண்ணீங்க?
ஆயா, இப்படியெல்லாம் நடக்கும்னு நான் எதிர்பார்த்தேனா?
யோசிக்காதீங்க ஆயா, எவ்வளோ பணம் வேணாலும் தரேன். ஆயா, நீங்கள் தான் என்னை எப்படியாவது காப்பாற்றணும். நீங்கள் மருந்து தரலன்னா நான் தற்கொலை தான் பண்ணிக்கணும்.
என்ன தம்பி இப்படியெல்லாம் பேசுறீங்க?
எனக்கு வேற வழி தெரியல. இந்தாங்க பணம், இதை வச்சுக்கிட்டு மருந்து கொடுங்க.
நில்லுங்க தம்பி, மருந்து எடுத்துட்டு வரேன். ஆ ஆ தம்பி, கரு எத்தனாவது மாசம்?
3வது மாதம் ஆயா.
இந்த மருந்தை பாலில் கலக்கி கொடுங்க, கரு கலைஞ்சிரும்.
ம்,
தம்பி, உங்க அப்பா மானம் போயிடக்கூடாதுங்கிறதுக்காக தான் இதை தரேன். மறுபடியும் இந்த தப்பை பண்ணிட்டு எங்க வீட்டுக்கு வராதீங்க, போங்க.
சரிங்க ஐயா. சொர்ணா, என்னை பற்றி தெரியாமலே என்கிட்ட விளையாடி பார்க்குறியா? உன் வயிற்றுல அந்த கரு வளர்ந்தா தானேடி என்னை காட்டி கொடுப்ப. அந்த கருவியை உரு தெரியாமல் அழிச்சிட்டா?
Good morning sir.
Good morning Anbu. என்ன எங்கே ரவுண்ட்ஸ் போயிட்டு வரீங்க?
சார், அன்பு நகரில் 2 கோஷ்டி மோதல் சார், அதை கிளியர் பண்ணிட்டு வந்தேன்.
அப்படியா, ஓகே அன்பு. அப்புறம் இன்னைக்கு கோர்ட்டுக்கு போக வேண்டிய கேஸ் ஃபைல்ஸ் எல்லாமே ரெடியாக இருக்கா?
ஆ, ரெடியாக இருக்கு சார்.
ஆ கொடுங்க.
வணக்கம் சார்.
ஆ வணக்கம், உட்காருங்க.
பரவாயில்ல சார், நான் நிற்கிறேன்.
சொல்லுங்க, என்ன பிரச்சனை?
பிரச்சனை ஒன்றும் இல்லை சார். ஒரு உண்மையை உங்ககிட்ட சொல்ல வந்தேன்.
உண்மையா? என்ன உண்மை?
வீராங்கிறவர் கொலை பண்ணது அசோக் இல்லை. நான் சொல்றது உண்மை சார். நீங்க குற்றவாளியை விட்டுட்டு தப்பா அவரை அரெஸ்ட் பண்ணிருக்கீங்க. அசோக் நிரபராதி.
முதல்ல நீங்க யாருன்னு சொல்லுங்க.
என் பேர் கண்மணி. என்னோட புருஷன்தான் வீரா. அதனால தான் நான் உறுதியா சொல்றேன்,
குற்றவாளி யாருன்னு சொல்லுமா?
வீராவை கொன்னது அசோக் இல்லை, நான் தான்.
என்னம்மா சொல்ற? நீ ஏன் உன் புருஷனை கொல்லணும்? நம்ப முடியலையே.
நான் சொல்றதை நீங்க நம்பிதான் சார் ஆகணும். அதான் உண்மை.
ஆமா, நீ உன் புருஷனை கொல்ல வேண்டிய அவசியம் என்ன?
பேருக்கு தான் சார் அவன் என்னோட புருஷன். ஆனா நான் அவனால நிறைய கஷ்டத்தையும் வேதனையும் அனுபவிச்சிட்டேன் சார். அவன் என் கழுத்துல தாலி கட்டின பாவத்துக்காக நான் எல்லாத்தையும் பொறுத்துக்கிட்டேன்.
ஆனா அவன் என் தங்கச்சி வாழ்க்கையும் கெடுக்க போறான்னு தெரிஞ்சதும் அவன்கிட்ட நான் சண்டை போட்டேன். அவன் சொல்றபடி நான் கேட்கலன்னா என் குழந்தைய கொன்னுடுவேன்னு அவன் என்ன மிரட்டினான். குழந்தைய கொன்னுடுவேன்னு அவன் மிரட்டினதுக்கு அப்புறம் என்னால பொறுத்துட்டு இருக்க முடியல. அவன் உயிரோட இருந்தா எங்களால நிம்மதியா வாழ முடியாதுன்னு நான் முடிவு பண்ணேன். அதனால என் கையாலேயே நான் அவனை கொன்னேன்.
நீ சொல்றதெல்லாம் சரி, ஆனா அசோக் கார்ல வீரோட டெட் பாடி எப்படி வந்துச்சு?
அவனை கொன்னதுக்கு அப்புறம் அசோக் எங்க வீட்டுக்கு வந்தார்.
அவர் எதுக்கு உங்க வீட்டுக்கு வரணும்? புரியலையே.
எங்க அப்பாக்கு வேண்டியவர் அசோக். எங்க அப்பா இறந்ததுக்கு அப்புறமா என் குடும்பத்துக்கு எல்லா உதவியும் அவர் தான் செஞ்சுட்டு இருந்தாரு. ரொம்ப நல்லவர். அவர்கிட்ட இருந்து மறைக்கிறதுக்கு தான் வீராவோட டெட் பாடிய அவர் கார் டிக்கில எடுத்து போட்டுட்டேன். நான் பண்ண தப்புக்கு அவர் மாட்டுவார்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. அவரை நீங்க அரெஸ்ட் பண்ணிட்டீங்கன்னு தெரிஞ்சதும் என் மனசாட்சி என்ன ரொம்ப உறுத்துச்சு. ஒரு நல்லவர் தண்டனை அனுபவிக்க கூடாதுன்னு தான் சார் நானே குற்றத்தை ஒத்துக்கிட்டு இப்ப உங்க முன்னாடி நிக்கிறேன். என்ன அரெஸ்ட் பண்ணுங்க.
அன்பு
சார்,
இவங்க கிட்ட ஒரு ஸ்டேட்மெண்ட் எழுதி வாங்கிட்டு எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணுங்க.
ஓகே ஓகே சார், வாங்கம்மா.
போங்க.
நான் ஆண்டாளாக்கா மாட்டுக்கொட்டாவை சுத்தம் பண்ற அளவுக்கு விட்டாங்களா உன்னை?
என்னடா உளர்ற?
நான் ஒன்றும் உளரல, உன்னை உன் மருமவன் மாட்டுக்கொட்டாவை சுத்தம் பண்ற அளவுக்கு விட்டாளான்னு கேட்டேன்.
என்னது? என்ன அவ அதிகாரம் பண்றதா? இந்த பூமியும் ஆகாயமும் ஒண்ணு சேர்ந்தா கூட அப்படி எதுவும் நடக்காது.
அப்புறங்க நீ கூட ஜெயில இருந்ததா கேள்விப்பட்டேன். ஏக்கா ஜெயிலையே உன்னை பார்க்கணும்னு ஆசைப்பட்டேன், முடியாம போச்சு. ஏக்கா ஜெயில் வாழ்க்கை எப்படி இருந்துச்சு?
என்னடா கிண்டலா?
நான் ஏன்க்கா உன்னை கிண்டல் பண்ண போறேன்?
சரி, நீ எப்படிடா ஜெயில இருந்து வெளியே வந்த?
அதான்க்கா இந்த முத்தையா என் நேரம் நல்லா இருக்கு. அண்ணா நூற்றாண்டு விழான்னு சொல்லி 2 வருஷம் தண்டனையை குறைச்சி என்னை வெளில அனுப்பிச்சிட்டாங்க.
அப்புறம் என்னை தேடி வீடு வரைக்கும் வந்திருக்கிறேன்னா விஷயம் இல்லாம வரமாட்டியே, என்ன விஷயம்?
எதுக்கு வருவேன்? எல்லாம் கல்யாண விஷயமா தான்.
கல்யாணமா?
ஆமாங்க்கா, தங்கச்சி சொர்ணாக்கு கல்யாணம் பண்ணி வைக்கலான்னு நினைக்கிறேன். அதான் நம்ம ஜாதிலேயே ஒரு நல்ல மாப்பிள்ளையா இருந்தா சொல்லு.
ரொம்ப வசதியான மாப்பிள்ளையா வேணுமா? எப்படி பாக்குற?
அதெல்லாம் வேணாக்கா, என் கடமை முடிஞ்சா போதும். கூலி வேலை செய்யற மாப்பிள்ளையா இருந்தா கூட பரவாயில்ல, எனக்கு அவ்வளோ பேராசெல்லாம் கிடையாதுக்கா.
போடா முட்டாள், ஜெயில இருந்திருந்து உன் மூளை துரு புடிச்சு போயிடுச்சு. உன்னோட நிலைமை என்னன்னு தெரியாம இப்படி பேசிட்டு இருக்க.
ஏக்கா நீ சொல்றது ஒன்றும் விளங்கலையே.
கையில வெண்ணெய் வச்சுக்கிட்டு எவனாவது நெய் கலைவானா?
ஆனா நீ அப்படிதான்டா இருக்க. உன் தங்கச்சி கோடீஸ்வரன் சதாசிவா இருக்கிறாரே, அவரோட பையன் மணிய காதலிக்கிறா.
ஏக்கா, நீ சொல்றது நிஜமா?
நான் ஏன்டா உங்ககிட்ட பொய் சொல்ல போறேன்? நிறைய தடவை நானே உன் தங்கச்சியும் அந்த மணி பயலையும் ஒன்னா பார்த்து கண்டிச்சும் இருக்கேன். நான் சொன்னதுல இப்ப கூட உனக்கு நம்பிக்கை வரலையா? நம்புடா, நான் சொன்னது அத்தனையும் நிஜம்.
ஏக்கா, அவனுக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா என் தங்கச்சியை காதலிச்சிருப்பான். அவனை கண்டுபிடிச்சி கைமா பண்ண விட மாட்டான்.
டே டே, அவசரப்படாதடா, என் கூட வா, அவங்க ரெண்டு பேரையும் கையும் களவுமா புடிச்சு தரேன். ஏய், எல்லாத்துலயும் ஒரு நல்லது இருக்குன்னு நினைடா. வா வாடா.
ஐயா வணக்கம் ஐயா. பெட்டி கொடுங்க ஐயா.
பரவாயில்ல, இருக்கட்டும். அந்த பொண்ணு என்ன பண்றாங்க?
அவங்க டிவி பார்க்குறாங்க ஐயா.
அப்படியா? சரி, நீ போய் உன் வேலையை பாரு.
சரிங்க ஐயா. ஆ.
Hi Ranjini,
Hi.
how are you?
Fine.
ம், கை காட்டுங்க. ராத்திரி நல்லா தூங்குனீங்களா?
ம், போட்டேன்.
ஞாபகம் வச்சு டேப்லெட் போட்டிங்களா? குட். கண்ணு காட்டுங்க. இப்போ ரிலாக்ஸ் ஆகிடுங்க. கண்ணு மூடி சாஞ்சிக்கோங்க. உங்களை மட்டும் நினச்சிக்கோங்க.
என்ன மட்டும் நினைச்சுக்கிட்டேன்.
இப்போ உங்கள் மனசை ஒருநிலைப்படுத்தி சிந்திங்க. உங்கள் வாழ்க்கையில் நடந்த சம்பவங்கள், சந்திச்ச நபர்கள், பார்த்த இடங்கள் ஏதாவது உங்கள் ஞாபகத்துக்கு வருதா? மேடம், உங்கள் ஞாபகத்துக்கு நான் கேட்டது ஏதாவது வருதா?
இல்ல.
ஓகே, இப்போ உங்கள் கண்ணை திறந்து ரிலாக்ஸ் ஆகுங்க. கை காட்டுங்க.
எதுக்காக டெய்லி எனக்கு இன்ஜெக்ஷன் போடுறீங்க?
உங்கள் ஹெல்த் கண்டிஷன் ரொம்ப வீக்காக இருக்கு, அதனால தான்.
டெய்லி என்ன செக்கப் பண்றீங்க, இன்ஜெக்ஷன் போடுறீங்க, டேப்லெட்ஸ் கொடுக்குறீங்க. அப்படின்னா நான் பேஷண்ட் தானே?
ஷியோர், இதில் என்ன சந்தேகம்?
அப்படின்னா என்ன ஹாஸ்பிட்டலில் வச்சு ட்ரீட்மெண்ட் பண்ண வேண்டியதானே?
இங்க எதுக்காக எனக்கு ட்ரீட்மெண்ட் பண்றீங்க?
ஹாஸ்பிட்டலில் வச்சு ட்ரீட்மெண்ட் பண்ணுறது வேற, இங்கே வச்சு ட்ரீட்மெண்ட் பண்ணுறது வேற.
அது எப்படி? மத்தவங்கள மாதிரி தானே நானும் பேஷண்ட்.
நீங்கள் பேஷண்ட் தான், இருந்தாலும் நீங்கள் என் ஃப்ரெண்டு சந்தோஷ்க்கு ரொம்ப வேண்டியவங்க. அதனால தான் உங்களை என்னோட கெஸ்ட் ஹவுஸில் ஸ்பெஷல் கேரோட ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்ருக்கேன். உங்களை நல்லா பார்த்துக்க வேண்டியது என்னோட கடமை. இது என் கடமை மட்டும் இல்லை, உங்கள் மேலே இருக்கிற அக்கறைன்னு கூட சொல்லலாம்.
ஓ, என் மேல உள்ள அக்கறையினால தான் டெய்லி நல்லா தூங்குனீங்களா, டேப்லெட்ஸ் எடுத்துக்கிட்டீங்களா, டிஃபன் சாப்பிட்டீங்களா, ஜூஸ் குடிச்சிங்களான்னு கேக்குறீங்களா?
ஆமாம்.
சாரி, நீங்க என் மேல உள்ள அக்கறையினால கேக்குறீங்க. இதுல ஒண்ணு கூட நான் உங்களை கேட்கலையே. நல்லா தூங்குனீங்களா? கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லுங்க.
ஆ நல்லா தூங்குனேன்,
சாப்பிட்டீங்களா?
சாப்பிட்டேன். உங்களுக்கு டிவியில் என்னென்ன ப்ரோக்ராம் பிடிக்கும்?
சாங்ஸ் பிடிக்குங்க.
ஆ முடிஞ்சு போச்சு, over.
அப்புறம் காமெடி பிடிக்கும்.
வெரி குட் வெரி குட், நல்ல டேஸ்ட் தான், நல்லா தேய்ச்சிக்கோங்க. ஆமாம், விஜயா எங்க?
தெரியல.
அப்படியா, எங்கே போயிருப்பாவ? சரி, நான் உங்களை ஈவினிங் வந்து பார்க்குறேன். ஓகே?
இன்னும் கொஞ்ச நேரம் இருக்கீங்களா? குணாவும் விஜயாவும் போர் அடிக்கிறாங்க.
<laughs> இது பாருங்க, ஹாஸ்பிட்டலில் எனக்காக நிறைய பேஷண்ட்ஸ் வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. அவங்களையும் நான் கவனிக்கணும்ல. ம், அவங்கள பார்த்துட்டு நான் மறுபடியும் வந்து உங்களை பார்க்குறேன்.
ஆமா.
Okay, bye.